ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஒன்பது single board all board டோட்டலாக ஃபைனல். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு போஸ்ட்டில் என்ன கொடுத்தேன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது பத்து செட்டு. இதோட நாலு நம்பர் சேர்த்து கொடுத்தேன், ட்ரிபிள் ஃபைவ் பத்து செட்டு. டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது. டைமண்ட்ஸ் மெம்பர் வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள். Mr Thozha our channel மூணு மூணு இருபத்தி நாலு ஏகே அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று ஏ போர்டு ஒன்பது அஞ்சு ரெண்டு, பி போர்டு ஒன்பது அஞ்சு மூணு, சி போர்டு ஒன்பது அஞ்சு, ஆல் போர்டு ஒன்பது அஞ்சு, சிங்கிள் போர்டு ஆல் போர்டு அஞ்சு ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சு ஒன்பது. அதனால் ஆல் போர்டு ப்ளே பண்ணுவங்க கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஒன்பது அஞ்சு ரெண்டு மூணு ஒன்பது அஞ்சு பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். Two digit three digit winning கண்டிப்பாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான். எப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி இருபத்தஞ்சு இருபத்தொன்பது இருபத்தி மூணு முப்பத்தி இரண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டு இருபத்தி மூணு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி மூணு.
ஏபிசி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது. பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. ஆறு நம்பர் கொடுத்துருக்கேன், பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. டி போர்டு மூணு ரெண்டு ஸ்ட்ராங் நம்பர். முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு முப்பத்தி ஒம்பது ஐம்பத்தொன்பது முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தொன்பது. ஒரு மாஸ்டர் பீஸ் நம்பர். எல்லா நம்பரும் ப்ளே பண்ணுங்க.